Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆவுடையார் கோவில் ஒன்றியத்தில் உள்ளது வேள்வரை கிராமம். இந்த கிராமத்தில் அரசுக்கு சொந்தமான ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி ஒன்று கடந்த சில வருடங்களாக இயங்கி வருகிறது. சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வரும் இந்த பள்ளி நூறு நாட்களில் நேரடி ஆய்வுக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு சவால் விடும் பள்ளிகளில் ஒன்றாக பெருமை பெற்றுள்ளது. மேலும் இந்த பள்ளியில் பயிலும் மாணவர்கள் அரசு நடத்தும் வினாடி வினா நிகழ்ச்சி முதல் அனைத்து போட்டிகளிலும் கலந்து கொண்டு சிறப்பாக செயல்பட்டு பல பரிசுகளை பெற்று வருகின்றனர். அதனை கௌரவிக்கும் விதமாகவும் பள்ளியில் உள்ள இலக்கிய மன்றத்தின் மூலமாக விளையாட்டு விழா, ஆண்டு விழா, பள்ளியின் பெயர் பலகை திறப்பு விழா, மரக்கன்று நடும் விழா, கணினி மயமாக்கப்பட்ட வகுப்பறை திறக்கின்ற ஐம்பெரும் விழாவை நடத்துவது என தலைமை ஆசிரியர் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் மூலமாக நேற்றைய தினம் இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை மாலை நடத்துவது என முடிவெடுத்து அதற்கான ஏற்பாடுகளை செய்து வந்தனர். நிகழ்ச்சிக்கான அழைப்பிதழ்களை ஏற்பாடு செய்த நிர்வாகத்தினர் மாவட்ட கல்வி அலுவலர் முதல் அரசு துறை அதிகாரிகள், முன்னாள் மக்கள் பிரதிநிதிகள் உள்ளிட்ட கிராம மக்கள் அனைவருக்கும் வழங்கினர். திட்டமிட்டபடி நிகழ்ச்சியானது நேற்று மாலை பள்ளி வளாகத்தில் தொடங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு வருகை தந்த மாவட்ட கல்வி அலுவலர் கலாராணி மற்றும் வட்டார கல்வி அலுவலர் புவனேஸ்வரி ஆகியோர் பள்ளியின் பெயர் பலகையை திறந்து வைத்தனர். மேலும் நிகழ்ச்சிக்கு வருகை தந்த நெடுஞ்சாலைத்துறையின் உதவி கோட்ட பொறியாளர் ரா சுந்தர்ராஜ், முன்னாள் மக்கள் பிரதிநிதிகளான மாவட்ட ஒன்றிய குழு உறுப்பினர் கே கே சி ராமநாதன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் சுந்தர் பாண்டியன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஜெயம் தங்கமணி, பழனிக்குமார் ஆகியோர் மரக்கன்றுகளை நட்டு வைத்தனர். தொடர்ந்து பள்ளியில் புதிதாக தொடங்கப்பட்டுள்ள உயர் தொழில்நுட்பத்துடன் கூடிய கணினி வகுப்பறையை திறந்து வைத்தனர். அதன் பிறகு அலங்கரித்து வண்ண மின்னொளி விளக்குகளால் அலங்கரித்து வைக்கப்பட்ட விழா மேடையில் மாணவர்களின் தனித்திறமைகளை காட்டும் விதமாக கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பள்ளி மாணவர்கள் தமிழர்களின் பாரம்பரிய நடனமான பரதநாட்டியம், வில்லுப்பாட்டு, கோலாட்டம் உள்ளிட்ட பாரம்பரிய நடனங்களை ஆடியும் வாசிப்பு திறமை, பேச்சு பேசுதல், பாடல் பாடுதல் உள்ளிட்ட திறமைகளை காட்டினர். நிகழ்ச்சிக்கு முன்னதாக பேசிய மாவட்ட கல்வி அலுவலர் கலாராணி தெரிவிக்கையில், அரசு பள்ளியில் படிக்கும் பள்ளி மாணவர்களுக்கு அரசு பல நலத்திட்டங்களை செய்து வருவதாகவும் அதனை மாணவர்கள் முறையாக பயன்படுத்தி கல்வியை பயின்று சமுதாயத்திற்கு பல நல்ல செயல்களை ஆற்ற வேண்டும் என்றும், அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் தாங்கள் அடையும் பலன்கள் குறித்து தங்களை சுற்றியுள்ள தனியார் பள்ளி மாணவர்களிடம் தெரிவித்து அவர்களை அரசு பள்ளியில் சேர்க்க முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். தொடர்ந்து பேசி முன்னாள் மக்கள் பிரதிநிதிகள் தெரிவிக்கையில், அரசு பள்ளிகளுக்கு செய்யும் பல நலத்திட்டங்கள் குறித்தும் அதனை தாங்கள் எவ்வாறு கொண்டு வந்தோம் என்றும் அதன் மூலம் மாணவர்கள் எத்தனை பயன்களை அடைந்து உள்ளனர் என்றும் அழகாக பேசினர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற பள்ளி மாணவர்களுக்கு மெடல், கப், கோப்பைகள், பாராட்டு சான்றிதழ்கள் உள்ளிட்டவைகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இரண்டாவது ஆண்டாக நடைபெற்ற இந்த ஆண்டு விழாவில் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் அர்ஜுனன், எம் எம் சி தலைவர் இந்துமதி உள்ளிட்ட அரசு பள்ளி ஆசிரியர்கள், சுற்றுவட்டார பள்ளியின் தலைமை ஆசிரியர்கள், உதவி ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பொதுமக்கள் என சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
வாராம் பூச்சாண்டி ரயிலு வண்டியிலே வாரணாசி கோட்டை தாண்டி ரயிலு வண்டியிலே வாராம் வாராம் பூச்சாண்டி ரயிலு வண்டியிலே வாரணாசி கோட்டை தாண்டி ரயிலு வண்டியிலே, ரயிலு வண்டியிலே, ரயிலு வண்டியிலே நடந்து வராண்டா, நடந்து வராண்டா.
வேட்டையாட ஒரு தொழிலாவே வச்சிருந்தாலே.
ஆனா இப்ப அப்பெல்லாம் இல்லடா. இனிமே அண்ணன் வேட்டைக்கு போனா அண்ணி இப்படிதான்டா பாடணும்.
எப்படின்னா பாடணும்?
வேட்டைக்கு போன மச்சான் வீட்டு வந்து சேரலையே, காட்டுக்கு போன மச்சான் காலி இங்க போயிட்டாரே.